சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு urulaikilagu poriyal இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கா வந்து எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி 4 உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இது மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகி போகும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி நிறைய எடுத்து நல்லா சூடாக்க வச்சிடலாம். தண்ணி நல்லா சூடாகி வர டைமில் நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த ஃபிங்கர் சிப்ஸ்க்கெலாம் கட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க உருளைக்கிழங்க. அதை போட்டு கொஞ்சம் வேக வைக்கலாம். பாதி வெந்தால் போதும், ஃபுல்லும் வெந்துடக்கூடாது. ஒரு பாதி வேகட்டு, பாதி வெந்த பிறகு நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்ம வடித்து தனியாக எடுத்துகிட்டு இந்த தண்ணியை தூர கொட்டிடலாம், தண்ணி தேவையில்லை. இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து அதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா ஆறட்டு அந்த டைமில் வந்து நம்ம அந்த மசாலா அரைச்சிடலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்தபடி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்சியில் வந்து பொடிச்சிடலாம். பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொடியணும்னு கிடையாது, லைட்டாக பொடிஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். அதுக்கு அந்த பொடியெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை நல்லா பொடிசாக கட் பண்ணது அதையும் போட்டுட்டு இந்த பொடி எல்லா இடமும் உருளைக்கிழங்குல மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணி விட்டுறணும். உடஞ்சிடக்கூடாது உருளைக்கிழங்கு, அதனால் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. இப்போ வந்து கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடான பிறகு தான் நம்ம உருளைக்கிழங்கு போடணும். இப்போ வந்து உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுறணும். அந்த எண்ணெய் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இடையில இடையில இந்த உருளைக்கிழங்கை கிண்டி விட்டால் போதும். சும்மா கிண்டி விட்டுட்டே இருந்தோன்னா உடஞ்சிரும். இடையில இடையில கிண்டி விட்டுருக்கணும். கிண்டி விட்டு இதை நல்லா வேக வைக்கணும். உருளைக்கிழங்க நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த உருளைக்கிழங்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்து கூடலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை ஆகி வருது. உங்களுக்கு இன்னும் ஃப்ரை ஆகணும்னா இன்னும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.